அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 லட்சத்துக்கு மாட்டு பண்ணைக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து அதாவது இவங்க வந்து ஃபஸ்ட்டு எங்களோட மீட்டிங் வந்தாங்க. ஸோ எங்கள் மீட்டிங் வந்து 500 பே பண்ணி ஃபஸ்ட்டு வந்து 1 ஹவர் மீட்டிங் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அவுட்லே எல்லாமே கொடுத்து அந்த ஸ்டேட் பேங்க், அதாவது கோட்டப்பட்டியோட ஸ்டேட் பேங்க்கில் வந்து இவங்க வந்து தருமபுரி மாவட்டம். ஸோ தருமபுரி மாவட்டத்தில் கோட்டப்பட்டி மூலமாக வந்து பேங்க் போய் பார்த்தாங்க. பார்த்ததுக்கு பேங்க்கில் வந்து கொஞ்சம் சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லை. இன்னொன்று இவங்க பேரில் வந்து போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணா பேரில் போடலான்னு முடிவெடுத்திருந்தோம். ஏன்னா அப்போ அவங்க அண்ணா பேரில் தான் கொலட்ரல் எல்லாமே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் முடிவெடுத்தோம். அதுக்கப்புறம் ஒரு மாதம் 2 மாதம் அந்த மாதிரி வெயிட் பண்ணாங்க கஸ்டமர். பட் எஸ்பிஐ பேங்க்லேருந்து ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாததுனால மறுபடியும் எங்ககிட்ட கேட்டாங்க, சரி நீங்கள் ஏதாவது பேங்க் ரெஃபர் பண்ண முடியுமான்னு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு ஹரூரில் வந்து ஒரு லிங்க் கிடச்சிது, அதை வந்து நான் கொடுத்தேன். அப்புறம் அங்கே ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் போய் அவங்க இடத்த எல்லாத்தையுமே வந்து பார்த்தாங்க. ஸோ இவர் வந்து ஆல்ரெடியே வந்து ஒரு 40,000த்துக்கிட்ட மாதம் வந்து டேர்ன் ஓவர் பண்ணக்கூடியவர் பால் பிஸ்னஸ் மூலமாக. ஸோ இப்போ வந்து இவங்க அண்ணா ஒய்ஃப் பேர் மூலியமாக இந்த ப்ராஜெக்ட் வந்து போட்டிருக்கோம். ஸோ இவங்களுக்கு பேங்க்கும் வந்து ரெடியாக இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் என்ன ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதா இருந்தாலும் ஸோ பண்ணுறோம். ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணுறது, பேங்க் லோன் கைட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி எல்லாமே ப்ராசஸ் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.